ஹார்மோன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மனி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஹார்மனி அப்படின்னா என்னென்னா ஒற்றுமை, இணக்கம் அப்படின்னு அர்த்தம். இந்த விஷயத்தில் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் ஏற்படும் போது ஹார்மோனல் இம்பேலன்சஸ் ஏற்படுது. அதாவது மன ரீதியாக நம்ம மற்றவங்களை வெறுக்கும் போது, மற்றவங்க மேலே கோவப்படும் போது, அவங்கள நம்ம ரொம்ப சபிக்கும் போது ஹார்மோன்ஸில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு நமக்கு பிரச்சனைகள் வருது. இதை வந்து நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். நாசிச மனிதர்களோட ஒரு சிலர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் மற்ற சில உடல் உபாதைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாசிச மனிதர்களை கூட இருக்கிறவங்க உச்சக்கட்ட ஒரு வெறுப்பை தெரிவிப்பாங்க, உச்சக்கட்ட கோவத்தை காட்டுவாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா அவங்க ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. கூட வாழக்கூடிய மனிதர்களுக்கு அதை பொறுக்க முடியல, அதை அக்செப்ட் பண்ண முடியல, இப்படியும் ஒரு சிலர் இருக்காங்களா அப்படின்னு அந்த கோவத்தையும் வெறுப்பையும் காட்டும்போது உண்மையிலே அந்த கோவமும் வெறுப்பும் அவங்க கிட்ட போகிறது இல்லை, நம்மளை நாமளே வெறுத்துக்கிறோம், நம்ம மேலே நாமளே கோவத்தை காமிச்சுக்கிறோம். அதனால தான் நோய்கள் வருது.